இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI பூமிபுத்திராங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பரும் சேனல் டிப்பரும் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2010 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2011 ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக் பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர் பண்ண உங்களுக்கு பேக் டயரு 13 டயருங்க. ரீடயரு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டருக்கு மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த Mahindra 475DI 2010 மாடலோட சேர்த்து உங்களுக்கு ஒரு ஹெவியான லோக்கல் டிப்பர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. சேனல் டிப்பருங்க. சைடு சீட்டு, டயரு, கட்டு எல்லாமே உங்களுக்கு ஹெவியாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. முக்குப்பட்டு டயரு எல்லாமே 4 டயருமே நல்லா இருக்குங்க. எந்த ஒரு அரிப்பு சிரிப்பு ஓட்டை எதுவுமே கிடையாது. அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாங்க. நல்லா தெளிவான டிப்பர் கண்டிஷனில் இருக்குது. சைடு ஃப்ரேமு, குத்தாங்கல், ஃப்ளோரிங்கு, சைடு சீட்டு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. நல்லா கண்டிஷனில் இருக்குது. மண் அடிக்கிறதுக்கு, நெல் அடிக்கிறது, எம்சாண்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கு டிராக்டருங்க. இது ரெண்டும் சேர்ந்து இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் ரெண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,50,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோவில் கொடுத்துருவோம். செக் பண்ணிவிட்டு வாங்கி.